நோபல் பிரைஸை பற்றி பேசுகிறோம். மகாத்மா காந்தியை 5 தரம் அமைதிக்கான நோபல் பிரைஸை நாமினேட் பண்ணாங்க. மகாத்மா காந்திக்கு கொடுக்கல. அது கொடுக்காதனால அந்த நோபல் பிரைஸுக்கு என்னை பொறுத்த மட்டும் அதனுடைய இழப்பு. அதனால் நோபல் பிரைஸ் கிடைக்கலைங்கிறது வேறு விஷயம், அது வேறு விஷயம். அதுக்கு தகுதியாக நம்மக்கிட்ட இல்லைங்கிறது நம்ம தகுதி ஏற்றிக்கணும். ஆனால் தகுதி இருந்தும் கிடைக்காம போகக்கூடிய மக்கள் நிறைய உண்டு. ஜேசி போஸுக்கு கொடுத்துருக்கணும். ஏன்னா அவர் தான் முதல்ல ரேடியோவை கண்டுபிடிச்சார், மார்க்கோனிக்கு கொடுத்தாங்க. அதனால் நாம் பார்க்க வேண்டியது இந்த விருதுகள் அப்படிங்கிறதே ஒரு சமுதாய அங்கீகாரம். அதுக்கு மேலே நம்ம தேவைக்கிற அவசியம் ஒன்றும் இல்லை. இந்த பர்டிகுலர் இந்த நிகழ்ச்சியில் எனக்கு முக்கியமாக நான் உங்கள்கிட்ட பேச வேண்டியது வந்தது, Makkal Sinthanai Peravai பேரை வச்சுட்டு அவங்க பண்ணுறதெல்லாம் மக்களின் நலன் சார்ந்த சிந்தனை பேரவை. Makkal Sinthanai Peravai இல்லை, மக்களின் நலன் சார்ந்த சிந்தனையை தூண்டக்கூடிய ஒரு பேரவையாக அது அமைந்திருக்கு. அதனால் எனக்கு இந்த பேரவைக்கே என்னுடைய வாழ்த்துரை. அவங்க இப்போ இத்தனை நாள் புத்தக திருவிழாவில் அறிவியலுக்காக ஒரு நாள் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. அறிவியலுக்காக இல்லை, மக்களின் நலனுக்காக, அறிவியல் சார்ந்த வளர்ச்சிக்காக கொடுத்துருக்கோம். இது அறிவியல் வளர்க்கறதுக்காக இல்லை, மக்கள் அறிவியல் வாழலாக மக்களின் நலத்துக்காக. நான் 21 பள்ளிக்கூடத்தில் படித்தேன். எங்கள் அப்பா மாற்றிகிட்டே இருப்பார். அதில் ஒரு பள்ளிக்கூடத்தில் எல்லாரையும் கேட்டாங்க, என்ன ஆப்புறேன்னு கேட்டாங்க. நான் அறிவியல் ஆராய்ச்சி பண்ண போகிறேன்னு சொன்னேன். அந்த வாத்தியார், அவர் பேர் குத்தலாலிங்கம்னு பேர். அவர் என்ன பண்ணார், என்னை கூட்டிகிட்டு போய் அந்த ஸ்கூலில் KS Krishnan, முனைவர் KS Krishnan, அவர் ராமன்கிட்ட ராமன் விளைவில் ஆராய்ச்சி பண்ணவர், அந்த ஸ்கூலில் படித்தவர். அவர் ஃபோட்டோவை காமிச்சு, அவர் ஃபோட்டோவை அவரை பற்றி சொல்லலை, அவரை ஃபோட்டோக்கு முன்னால், அவருடைய புகைப்படத்துக்கு முன்னால் அவர் சொன்னது, ஒரு அறிவியலாளராக வரணும்னு கேட்டால் அதுக்கு 3 தேவை. அதுக்கு என்னன்னு கேட்டால், முதல்ல அவர் என்ன சொன்னார், தரம், அதாவது குவாலிட்டி அட் எனி காஸ்ட், என்ன விலையாக இருந்தாலும் சரி தரத்தில் குறை வரக்கூடாது. அப்புறம் ப்ரிசீவரன்ஸ், விடாமுயற்சி. அப்புறம் ட்ரூத் அட் எனி காஸ்ட், உண்மையைத்தான் தேடணும், வேறு ஒன்றுக்கும் பண்ணக்கூடாது. இந்த மூணையும் அவர் சொன்னார். அந்த மூணும் என்னுடைய வாத்தியார், என்னுடைய ஆசிரியர் எனக்கு கொடுத்த பாடம் அறிவியலை பொறுத்த மட்டும்.
தமிழ்நாடு அரசு Makkal Sinthanai Peravai இணைந்து நடத்தும் எழுச்சிகரமான 20ஆம் ஆண்டு ஈரோடு புத்தக திருவிழா ஆகஸ்ட் 2 முதல் 13 வரை. இடம் சிக்கைய நாயக்கர் கல்லூரி மைதானம், ஈரோடு. அறிவு வேள்விக்கு அணி திரள்வோம், அறிவை பொது உடைமையாக்குவோம். அனைவரும் வருக.